Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம வந்து மார்னிங் ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களுடைய டைம் ஸ்லாட் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து சொல்லியிருந்தோம், ஆக்சுவலாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு, ஆஸ் ஆஃப் ஏதோ BTS வரல, அப்டேட் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் உடனே வந்து நம்ம தாத்தா வந்து அப்டேட் கொடுத்துட்டாரு. எஸ், ஸோ அதில் வந்து மாஸ் நம்மளுடைய விஜய் வந்து தாத்தா ரெண்டு பேருமே வந்து சூப்பர்பான வைப் காஸ்டியூமில் வந்து இருக்கிறாங்க. ஸோ வேறு சொல்லவே வேண்டாம், நம்ம தாத்தா சும்மாவே கொஞ்சம் கிளாமர் ஷர்ட்டை தெரிகிற மாதிரி தான் போடுவார். நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது ஆக்சுவலாக விஜய் இல்லையா? ஸோ ஆரம்பத்தில் வந்து ஒரு ஸ்டேஜில் நம்ம பார்த்துட்டே வந்திருப்போம். இப்போ அவர் வந்து அவருடைய ட்ரெஸ்ஸிங் எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ அவருடைய ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாமே நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இப்போ இருக்க அவருடைய அந்த ட்ரெஸ் கோட்டே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் வேறு லெவலில் தான் இருக்குது. ஸோ ஷூட் வந்து மகாநதிக்கு வந்து போயிட்டுருக்கு வித் கதைக்களம் தாத்தா பேரன் அவங்களுடைய காம்பினேஷனில் தான் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு ரசிகர் எல்லாமே இந்த போஸ்ட்டை பார்த்தோன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ எங்கே போயிட்டுருக்கு, எந்த இடத்துல போயிட்டுருக்கு அப்படின்னா பேக்ரவுண்ட் பார்த்தா ஒரு வீடு மாதிரி தான் இருக்குது. ஸோ வீட்டில் மேபி எடுத்துருக்கலாம் ஷூட்டப்பு, கதைக்களம் போயிருக்கலாம். ஆஸ் ஆஃப் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் ஸ்க்ரீனில் இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் கதைக்களம் இருக்குன்றதை ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ விஜய் மட்டும் தான் அங்கே ரீச் ஆகிருப்பாரா, வேறு யாரும் இல்லையா அப்படின்னா ஆஃப்டர் that. So இந்த கதைக்களம் ஏதோ சொல்ல வருது அப்படின்னா இவங்களுடைய காம்பினேஷனில் கதைக்களம் போகும். அவங்க கம்பெனி ஓரியன்ட், அப்படி இல்லைன்னா அவங்க தாத்தா, அதாவது விஜய் ஃபேமிலி ஓரியன்ட், அஜய் அப்பா அம்மா அவங்க, ஸோ பாட்டி அவங்க ஓரியன்டில் எதனா ஸ்டேஜஸ் மூவ் ஆகுதா, இல்லை நம்மளுடைய விஜய் காவேரி இவங்களை டிபெண்ட் பண்ணி வரக்கூடிய ஃப்யூச்சர் ஸ்டோரிஸ் எதனா மூவ் ஆகுதா அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ டே பை டே வந்து இந்த BTS இதே மாதிரி வந்தாங்கன்னா அடுத்த BTS வச்சு நம்ம கணிக்க முடியும் எந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. எஸ்எஃப் ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எஸ்எஃப் நெக்ஸ்ட் வீடியோவில் அதனால் அப்டேட் வந்தோன்னா நம்ம ஃப்யூச்சர் அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் ஆகுன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.